இந்த வேதம் என்பதை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால், சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 31ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களானால், அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதே இல்லை. இந்த வேதத்தை குறித்து நாம் முதலாவது அறிஞ்சிக்க வேண்டியது, இந்த வேதம் யார் அருளினது என்று சொன்னால் எந்த மனுஷன் இல்லை, எந்த பவுலோ, எந்த பேதுருவோ, எந்த பெரிய தீர்க்கதரிசியோ இந்த வேதத்தை அருளல. இந்த வேதத்தை நமக்கு கொடுத்தது யார் என்று சொன்னால் தேவன். ஆகையினால் தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், வேதம் தேவன் அருளின வேதம். இந்த வேதம் ஒரு மனிதனுடைய இருதயத்திலே இருக்குமானால் அவனுடைய நடைகளிலே ஒன்றும் இடறி போகவே மாட்டான், அவனும் இடற மாட்டான், அவனுடைய நடைகளும் ஒரு நாளும் இடறி போகவே போகாது என்பதாக சொல்லுகிறார். முதலாவது நீங்கள் வேதம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால், இந்த வேதம் தேவன் அருளினது என்பதை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே தேவனால் உண்டாயிருந்தால் அதை அழித்து விடவே முடியாது என்று சொல்லியிருக்கிறது போல, இது தேவனால் உண்டானதனால்தான் இந்த வேதத்தை அழித்து விட எத்தனையோ ராஜாக்கள் எழும்பினார்கள். இந்த வேதம் இருக்கவே கூடாது, இதன் பேரே இருக்கக்கூடாது, இதை போல எரிக்கப்பட்ட புஸ்தகங்கள், இதை போல தடை பண்ணப்பட்ட புஸ்தகங்கள் உலகத்திலே வேறு எந்த புஸ்தகமும் இல்லை. ஆனால் இன்றைக்கும் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான பிரதிகள் வித்து கொண்டிருக்கிற 2000 இந்த வேத புஸ்தகம் வெளிப்பட்ட காலம் முதல் இன்றைக்கு உலகத்திலே அதிகமான புஸ்தகங்கள் விற்கப்படுகிற ஒரு புஸ்தகம் இதுதான். அதிகமான மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்ட புஸ்தகங்கள் இவைகள்தான். ஏறக்குறைய புதிய ஏற்பாடு மாத்திரம் ஏறக்குறைய 1500 மொழிகளிலே இன்றைக்கு உலகத்திலே ஜனங்கள் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த புஸ்தகத்தை அழித்து விட வேண்டும் என்று எழும்பினவர்கள் அழிந்தார்கள். பட் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தையோ என் வார்த்தையினுடைய உறுப்போ ஒளிந்து போகவே போகாது என்று ஆண்டவர் சொன்னார் பாருங்க.
இதை ஒழிச்ச நினைச்சவன் தான் ஒளிந்தார்களே தவிர ராஜ்யங்கள் அழிந்தது, என்னெல்லாமோ அழிஞ்சது. ஆனா இந்த வேதம் மாத்திரம் இன்றைக்கும் பத்திரமாக ஜனங்கள் கையிலே இருக்கிறது என்பதை, இதுதான் தேவன் அருளிய வேதம். இது ஒரு மனுஷனால உண்டாயிருந்தால் ஒரு மனுஷனால் இது காலத்துக்கு ஏற்ற விதமாக மாறி இருக்கலாம். எத்தனையோ புத்தகங்கள் காலத்துக்கு ஏற்ற விதமாக மாறிவிட்டன. காலங்கள் மாறுகிறது, ஜனங்களுடைய கலாச்சாரங்கள் மாறுகிறது, ஜனங்களுடைய அறிவு மாறுகிறது, என்னவெல்லாமோ மாறுகிறது. எத்தனை மாறினாலும் அந்த காலத்துக்கு ஏற்ற விதமான கர்த்தருடைய வார்த்தைகள் இந்த புஸ்தகம் மாத்திரமே புதிது புதிதாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து ஒன்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், இது மனிதன் அருளிய வேதம் அல்ல, இது தேவன் அருளிய வேதம். ஆகையினாலே தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதும்போது 2 பேதுரு 1ஆம் அதிகாரம், தயவு செய்து நீங்கள் 20ஆம் 21ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதாயிராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு எழுதினார்கள் என்று எழுதினார். நான் நினைக்கிறேன் இந்த புஸ்தகத்திலே 66 புஸ்தகங்கள் உள்ளது. இந்த வேத புஸ்தகம், இந்த வேத புஸ்தகத்தை 40 பேர் எழுதியிருக்கிறார்கள். படித்தவர்கள், படிக்காதவர்கள், மேய்ப்பர்கள், தீர்க்கதரிசிகள், பலவிதமான தரப்பட்ட மக்கள் இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்காங்க. ஆனா ஒவ்வொரு ஆக்கியோனுக்கும் இன்னொரு ஆக்கியோனுக்கும் பல வருஷங்கள் இடைவெளி. ஒருவரை ஒருவர் பார்த்ததில்லை, ஒருவரை ஒருவர் சந்தித்ததில்லை, ஒருவரோடு ஒருவர் பேசினதில்லை. ஒருவருக்கும் ஒருவர் ஏறக்குறைய 100 ஆண்டுகள் 500 ஆண்டுகள் இடைவெளி இருக்கிறது. ஒருவர் எழுதி வைத்து விட்டு போல இன்னொருவருக்கு தெரியாது. ஆனால் இத்தனை 40 வித்தியாசமான மனிதர்கள் இந்த வேத புஸ்தகத்தை எழுதின போதும் இந்த வேத புஸ்தகம் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இந்த 66 புஸ்தகங்களும் ஒரே தொடர்ச்சியாக இவைகள் வந்திருக்கிறது என்று சொன்னால், இதை எழுதின ஆக்கியோன் 40 பேர் அல்ல, இதை எழுதிய ஆக்கியோன் ஆண்டவராகிய தேவன்.
வித்தியாசமான காலகட்டங்களிலே ஆண்டவர் அந்தந்த காலத்திலே தேவ மனிதர்களை எழுப்பி 40 வித்தியாசமான மனிதர்களை கொண்டு வந்து கர்த்தர் வித்தியாசமாய் எழுதி இந்த ஒன்று சேர்க்கிற ஒரு காலம், வேத புஸ்தகமாக ஜனங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு காலம் வந்தபோது எங்கேயோ எழுதினார்கள், யாரோ எழுதினார்கள், படித்தவனோ படிக்காதவனோ யாரோ எழுதின புஸ்தகங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கோர்வையாக 66 புத்தகங்களாக உலகம் ஏற்றுக்கொண்ட பொழுது இந்த புஸ்தகத்தை ஒரே ஆள் தான் எழுதியிருக்கிறாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா அதுதான் தேவன். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிற செய்திகளை, தீர்க்க தரிசனங்களை, ஏறக்குறைய 5000க்கு மேலான தீர்க்க தரிசனங்கள் இந்த புஸ்தகத்திலே எழுதியிருக்கின்றன. அவைகள் எல்லாமே நிறைவேறி இருக்கின்றன. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வருவார் என்று சொல்லி 700 ஆண்டுகளுக்கு முன்பதாக தீர்க்க தரிசிகள் தீர்க்க தரிசனமாக உரைத்தார்கள். அவைகள் எல்லாம் நிறைவேறின என்று எழுதியிருக்கிறது. நிறைவேற போகிறவைகளும் இருக்கின்றன, நிறைவேறினவைகளும் இருக்கின்றன. இவைகள் எல்லாம் தேவன் முன்னுரைத்தவைகள். அவைகள் முன்னுரைத்தவைகள் அப்படியே நிறைவேறினது. ஆகையினால் தான் தேவனுடைய மனிதர்கள் ஏவப்பட்டு இதை எழுதினார்கள். அப்ப தேவன் இதை, நான் தாழ்மையாய் சொல்லுவேன், தேவன் அருளின வேதம், தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக இதை ஜனங்களுக்கு தேவன் கோர்த்து கொடுத்தார். அது மாத்திரம் அல்ல, 78ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படிக்கு நம்முடைய பிதாக்களுக்கு தேவன் கட்டளையிட்டார். தேவன் வேதத்தை எங்கே ஸ்தாபித்தார் கேட்டீங்கன்னா, வேதம் சொல்லுகிறது, அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி தம்முடைய பிதாக்களுக்கு தேவன் கட்டளையிட்டாராம். அப்ப தேவன் இந்த வேதத்தை ஸ்தாபித்தார். இதை எதுக்காக கொடுத்திருக்கிறார்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பிள்ளைகள் இதை கை கொள்ளும்படி ஜெனரேஷன் ஜெனரேஷனாக, தலைமுறை தலைமுறையாக இதை கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் ஏற்கனவே கட்டளையிட்டிருக்கிறார். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அது மாத்திரம் அல்ல, நீங்கள் சங்கீதங்களின் புஸ்தகத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் 19ஆம் சங்கீதம், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக, 7வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், கர்த்தருடைய வேதம் குறையற்றது, அதுல ஒரு குறையை காணவே முடியாது. நான் வாசித்திருக்க, நான் அறிந்திருக்கிறேன், எத்தனையோ ஞானிகள், எத்தனையோ படித்தவர்கள் இந்த வேதத்திலே குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று வேதத்தை வாசித்தவர்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாறி இந்த வேதத்தை அறிவிக்கிறவர்களாய் மாறினார்கள். இந்த வேதத்தில் எப்படியாயிலும் குறை கண்டுபிடிக்க வேண்டும், இந்த வேதத்தில் எப்படியாயிலும் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் என்னென்னவோ முயற்சித்தார்கள். ஆனால் இந்த வேதம் எப்படிப்பட்ட வேதம்னு கேட்டீங்கன்னா, இது குறையில்லாத வேதம். மனிதனுடைய பிரசங்கங்களில் குறைவு இருக்கலாம், மனிதன் எழுதின புஸ்தகங்களிலே குறை இருக்கலாம், ஆனா இந்த புஸ்தகத்திலே ஒரு குறை இல்லாமல் இருப்பது இது பெரிய மேன்மை. அது மாத்திரம் அல்ல, நீங்கள் 119ஆம் சங்கீதம் தயவு செய்து 72வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், 119ஆம் சங்கீதம் தயவு செய்து 72வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே நலம். தேவனுடைய நாமத்துக்கு சங்கீதக்காரன் ஒரு ஆட்டு இடையனாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சான். இப்ப அவன் பெரிய ஒரு ராஜாவாயிட்டான். ஏகப்பட்ட பொன் வெள்ளி அவன் சவதரித்து வாழ்ட்டான். ஆனா அவன் யோசித்து பார்க்கிறான், அவன் தேவனுடைய ஆலயத்தை கொடுத்த பொண்ணு வெள்ளியே எத்தனையோ கோடி அவன் காணிக்கையா கொடுத்தது. அப்படின்னா அவன் எவ்வளவு வச்சிருந்திருப்பான். அவன் யோசித்து பார்க்கிறான், தனக்கு இருக்கிற பொன், தனக்கு இருக்கிற வெள்ளி, தனக்கு இருக்கிற எல்லா ஆஸ்திகளையும் ஒரு தராசுல வச்சு இன்னொரு தராசுல வேதத்தை கொண்டு வந்து வைத்தால் எது விலை உள்ளது என்று சொன்னால் பொன்னல்ல, இந்த வேதம். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு இந்த வேதம் நிறைய ஃப்ரீயா கிடைக்குது. நிறைய பேர் விசுவாசிகளோடு கேட்கிறாங்க, ஃப்ரீயா கிடைக்குமா பாஸ்டர் என்று கேட்கிறார்கள். ஆனால் கடைக்கு போனா நல்ல விலை உயர்ந்த பட்டுப்புடவை கேட்கணும் கேட்கிறாங்க, விலை உயர்ந்த பொருட்கள் வேணும்னு கேட்கிறாங்க, விலை உயர்ந்த சோஃபா வாங்கி போட்டு தனக்கு நல்ல கௌரவமா நினைக்கிறாங்க. ஆனா வேதம் எங்கேயாயிலும் ஃப்ரீயா கிடைக்குமான்னு பாக்குறாங்க. ஆனா உண்மை என்னவென்று கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலேயே விலை உள்ளது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பைபிள். ஒருவன் மாத்திரம் இந்த வேத புஸ்தகத்தினுடைய விலையை அறிந்தவன் யாருன்னு கேட்டீங்கன்னா தாவீது.
வெள்ளியும் பொன்னையும் பார்க்கிலும் இந்த வேத புஸ்தகம் இதுக்கு விலையே கொடுக்க முடியாதுங்க. இதுக்கு யாரும் விலையே வைக்க முடியாது. இது நமக்கு இன்னைக்கு ஒருவேளை லகுவாய் கிடைக்கலாம், ஆனால் இது ரொம்ப விலை உள்ளது. பொன்னை காட்டிலும் வெள்ளியை காட்டிலும் மிக விலை உள்ளது. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அது மாத்திரம் அல்ல, நீங்கள் ஓசியா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், ஓசியா 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், என் வேதத்தின் மகத்துவங்களை நான் அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்கள் அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று சொன்னார். அப்போ தேவன் வேதத்தில் என்ன எழுதி வச்சிருக்கிறார் என்று கேட்டீங்கன்னா, தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் சொல்லுவேன், தேவன் தன்னுடைய மகத்துவங்களை, தேவன் தன்னுடைய மகிமைகளை எதுல எழுதி வச்சிருக்கிறார்னா வேதத்துல எழுதி வச்சிருக்கார். ஆனா இதை தேவன் இன்றைக்கு மனிதர்கள் அந்நிய காரியமாக எண்ணுகிறார்கள். அந்த வேதம் என்று சொல்லுகிறது தேவனுடைய மகத்துவங்களை அறிகிறது என்பதை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இது தேவனுடைய மகிமை மாத்திரம் அல்ல. நான் தைரியமாய் சொல்லுவேன், 119ஆம் சங்கீதம் நீங்கள் 92ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே நான் அமிழ்ந்து போயிருப்பேன், அல்ல செத்து போயிருப்பேன். யாருன்னு கேட்டீங்கன்னா தாவீது சொல்றாரு, ஆண்டவரே உம்முடைய வேதம் மாத்திரம் என்னுடைய மன மகிழ்ச்சியா இல்லாட்டா நான் யாரா மாறி இருப்பேன் அப்படின்னு சொன்னா என் துக்கத்துல எனக்கு ஆறுதல் என்பது இல்லவே இல்லை. அப்ப நான் சொல்றேன், இது சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு சாதாரண மனுஷன் இல்லைங்க, ஒரு நாட்டினுடைய ராஜா. இந்த நாட்டிலே அவன் தன்னை மகிழ பண்றதற்கு என்னென்னவோ வசதி இருக்குங்க, நடனக்காரிகள், பல எத்தனையோ காரியங்கள். அவனுடைய மகனாகிய சாலமோன் சொல்லும் போது, என் இருதயம் எல்லாவற்றிலும் மகிழ்ச்சி கொண்டிருந்தது, குடித்து வெறித்து தோட்டத்தை நாட்டி வீட்டை கட்டி அநேக பெண்களை கொண்டு இந்த உலகத்தில் அவன் மகிழ்ச்சியா இருப்பதற்கு எத்தனையோ காரியங்கள் செய்தாங்க.
ஆனா சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், ஆண்டவரே, என் துக்கமான வேளைகள் வரும் பொழுது இந்த உலகத்தில் உம்முடைய வேதம் மாத்திரம் எனக்கு மன மகிழ்ச்சியா இல்லாமல் இருந்திருந்தால் நான் துக்கத்திலேயே செத்து போயிருப்பேன், நான் அழிஞ்சு போயிருப்பேன். தேவனுடைய நீங்க உட்கார்ந்திருக்க நீங்கள் மாத்திரம் அல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் நான் சொல்லுவேன், இந்த துக்கத்துக்கு ஒரு பெரிய மருந்து என்ன வந்து கேட்டீங்கன்னா, நம்ம நடந்து போகிற பாதைகள் சில வேளைகளிலே வேதனையும் துக்கமும் கண்ணீரும் நிறைந்த பாதைகள். அதிலே நம்முடைய கண்ணீரை துடைத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம மகிழ்ச்சியா இருந்து இன்னைக்கு நான் சாகாம உட்கார்ந்து இருக்கிறதுனுடைய, நான் சொல்லுவேன், என்னுடைய வாழ்க்கையிலே நான் இன்றைக்கு சாகாம ஒரு ஊழியக்காரன் நிற்பதனுடைய இந்த 53 வருஷம் ஊழியம் நிறைவேற்ற காரணம் இந்த வேதம். இந்த வேதம் மாத்திரம் இந்த உலகத்தில் கொடுக்கப்படாமல் இருந்தால் என்னை நீங்கள் ஊழியக்காரனாய் பார்த்திருக்க முடியாது. என்னுடைய வாழ்க்கை 53 ஆண்டுகளுக்கு முன்பாகவே முடிந்து போயிருக்கும். இப்படி ஒரு மனிதன் உலகத்தில் இருந்தான் என்று தெரியாமலே போயிருக்கும். என் துக்கத்திலே நான் அழிந்து போயிருப்பேன். எத்தனையோ பேருடைய சாட்சியை நான் கேட்டிருக்கிறேன். வாழ்க்கையை முடித்துக் கொள்ள தீர்மானித்த போது அவங்க துக்கத்தை ஆற்றி அவங்களை தைரியப்படுத்தி அவங்களை பலப்படுத்தி நிலைமை கேட்டீங்கன்னா இந்த வேதம். அவங்க பணமோ அவங்களுடைய பொருளோ அவங்களுடைய நண்பர்களோ அவங்களுடைய பெற்றோரோ செய்ய முடியாத காரியத்தை இந்த வேதம் செய்கிறது, செய்தது, செய்து கொண்டு இருக்கிறது. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு காலத்திலே ஆண்டவராய் இயேசுவோடு இருந்த சீசர்களிலே 2 பேர் ஒரு நாள் துக்க முகமாய் நடந்து கொண்டு போனார்கள். அவங்க முகமெல்லாம் துக்கம், அவங்க ரொம்ப வேதனையோடு நடக்கிறார்கள். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஏன் துக்கமுகமாய் நடந்து போகிறீர்கள் என்று இயேசு அவர்களோடு வந்து அவர்களோடு பேசினார். கர்த்தருடைய வேதம் 24ஆம் அதிகாரம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, மோசே முதலிய தீர்க்கதரிசி எழுதின வேத வாக்கியங்கள் எல்லாவற்றிலும் தம்மை குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரித்து சொன்னார். வேத வாக்கியங்களை விவரித்து காண்பித்தார். அந்த வேத வாக்கியங்களை விவரிக்க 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 வேதம் சொல்லுகிறது, இருதயம் கொழுந்து விட்டு எரிந்தது, அவங்களுடைய துக்கம் மாறியது. அவர்கள் ஆண்டவரை சந்தோஷமாய் அவர்கள் அறிவிக்க ஓடினார்கள். ஆண்டவர் துக்கத்தை மாற்றினது எப்படி தெரியுமா? ஏதோ மந்திரக்கோல் காட்டல, உன் துக்க சந்தோஷமாய் மாறட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க மேல கை வைத்து ஜெபிக்கல. அவங்க துக்கத்தை மாற்றினது தெரியுமா? வேத வாக்கியங்களை விவரித்து சொன்னார், விவரித்து சொன்னார். அந்த வேத வாக்கியங்களை கேட்க கேட்க அவங்க என்ன ஆயிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க துக்கம் நீங்கி அவர்கள் மகிழ்ச்சிக்குள்ள வந்துட்டாங்க. இந்த வசனத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் மாத்திரம் அல்ல, தூரத்துல எங்கே இருந்து கேட்டாலும் நீங்க ஒத்துக்கொள்வீங்க. பாஸ்டர், இந்த வசனம் மாத்திரம் இல்லாட்டா, இந்த தேவனுடைய வார்த்தை மாத்திரம் இல்லாவிட்டால் நாங்கள் எப்பொழுதோ செத்து போயிருப்போம். ஒரு முறை ஒரு குடும்பம் இங்கே வந்தது. அவங்க ஆராதனை முடிந்த பிறகு அவங்க சொன்னாங்க, நாங்கள் இன்றைக்கு குடும்பமாக இந்த பிரச்சனையில எங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானித்தோம். ஆனா வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு முன்னால ஒரு முறை கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஆனா அவங்க கோயிலுக்கு வந்தாங்க. அன்றைக்கு கேட்ட வசனம் அவருடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றியது. நான் சொல்லுவேன், இந்த உலகத்தில் துக்கம் மாறணுமா? மதுபானம் அல்ல, மங்கையர்கள் அல்ல, பொன் அல்ல, வெள்ளி அல்ல. ஒருவன் அந்த வேதத்தை மாத்திரம், சங்கீதக்காரன் சொல்லுவான், உம்முடைய வேதமே என்னுடைய மன மகிழ்ச்சி அப்பா, இந்த வேதம்தான் என்னுடைய மகிழ்ச்சி. இது மாத்திரம் மகிழ்ச்சியா இல்லாதிருந்தால் நான் துக்கத்திலேயே நான் அமிழ்ந்து போயிருப்பேன். அருமையானவர்களே, நாம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? ஏற்ற சமயத்திலே தேவன் சொல்லுகிற வார்த்தைகள். நீர் என்னை நம்ப பண்ணின உம்முடைய வார்த்தைகளை எனக்காக நினைத்தருளும், அவைகள்தான் எனக்கு ஆறுதல் என்று சங்கீதக்காரன் சொன்னானே. இந்த வேதம் ஒரு ஆறுதலின் புஸ்தகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நான் கடைசியாக அந்த வேதத்தை பற்றி சொல்லுவேன். 119ஆம் சங்கீதம் 18வது வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் அப்படின்னு ஜெபம் பண்ணான். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேதத்துல அநேக அதிசயங்கள் எழுதப்பட்டிருக்குங்க. எத்தனையோ நடந்த சம்பவங்கள் இந்த வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. நீங்க எந்த புஸ்தகத்தை வாசித்து பாருங்க, நடந்தவைகள் எதுக்கு எழுதப்பட்டிருக்குன்னா அறிவுக்கு தான் எழுதப்பட்டிருக்கு. இந்த காலத்துல இப்படி நடந்தது, யுத்தம் நடந்தது, அற்புதம் நடந்தது, இது எல்லாம் சரித்திர சான்றுகளாக அறிவுக்கு மாத்திரம்தான் பயன்பட்டது. ஆனால் இந்த வேதத்துல எழுதியிருக்கு பாருங்க அதிசயம், இவைகள் சரித்திரங்கள் நம்முடைய அறிவுக்கு அல்ல. நீங்கள் உண்மையாய் விசுவாசிப்பீர்கள் ஆனால் அன்றைக்கு தேவன் செய்த அற்புதங்கள் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே காண்பதற்கு நிச்சயமாகவே முடியும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அன்றைக்கு நம்முடைய முற்பிதாக்கள் விசுவாசித்தார்கள், தேவனை நம்பினார்கள்.
இன்றைக்கும் தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆபிரகாமின் தேவன் இன்றைக்கும் இருக்கிறார். ஈசாக்கின் தேவன் இன்றைக்கும் இருக்கிறார். அதே தேவன் அற்புதங்களை செய்கிறவர் இன்றைக்கும் இருக்கிறார். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புஸ்தகத்தை ஒருவன் வாசிப்பானானால், வேதம் சொல்லுகிறது, ரோமர் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, ஆதலால் விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். தேவனுடைய வசனத்தை ஒருவன் கேட்க கேட்க, தேவனுடைய வசனத்தை ஒருவன் வாசிக்க வாசிக்க அவன் வாழ்க்கையில என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, ஃபெய்த், விசுவாசம். தேவனுடைய அறிவல்ல, விசுவாசம். நீங்க எந்த புஸ்தகத்தை வாசித்தீங்கன்னா அறிவு வரும். ஆனால் வேதத்தை ஒருவன் வாசிக்க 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 அவன் வாழ்க்கையில என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, அறிவு வருவதை காட்டிலும் விசுவாசம். தேவன் மோசேக்கு அப்படி செய்தார், தேவன் யோசேப்புக்கு அப்படி செய்தார், தேவன் அவருக்கு அப்படி செய்தார், எனக்கும் தேவன் செய்வார். தேவன் மாறாதவராய் இருக்கிறார். நான் சொல்லுவேன், இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகள் இந்த விசுவாசத்தினாலே அநேக காரியங்களை சாதிக்கிறார்கள், பெற்றுக்கொள்ளுகிறார்கள். வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி, நான் நினைக்கிறேன், வேத அதிசயங்களை கேட்கும்படி அல்ல, நாம் அறிந்து கொள்ளும்படி அல்ல, இப்படியெல்லாம் தேவன் செய்தார் என்று சரித்திரத்தை அறியும்படி அல்ல. வேதம் என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, நான் எல்லா பயத்தோடு சொல்லுவேன், வேதத்தை மாத்திரம் ஒருத்தன் உண்மையா விசுவாசத்தோடு அதை நம்பிக்கையோடு வாசிப்பான் ஆனால், அந்த வேதத்தை வாசிக்க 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 அவன் யாரா மாறிடுவான்னு கேட்டீங்கன்னா, அவன் விசுவாசம் உள்ளவனாய் மாறுவான். விசுவாசத்தினாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசிக்கிறவன் பதறவே மாட்டான். விசுவாசிக்கிறவனால எல்லாம் கூடும். இதெல்லாம் எங்கிருந்து வந்து கேட்டீங்கன்னா, விசுவாசம் எப்படி வந்துச்சுன்னா, மேலே இருந்து பண்டலாக தேவன் கொடுக்கறது இல்லை. விசுவாசம் ஒருவருக்கு எப்படி வருங்க கேட்டீங்கன்னா, இந்த வசனத்தை கேட்க கேட்க, இந்த வசனத்தை வாசிக்க வாசிக்க வாசிக்க, எப்படி புஸ்தகத்தை வாசிக்கும் போது உங்களுக்கு உலக அறிவு கிடைக்கிறதோ, அதே விதமாக ஒருவன் இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க அவனுக்கு என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, ஃபெய்த். அதனால தான் பிசாசு இன்றைக்கு என்ன பண்றான்னா, வேதத்தை வாசிக்க விடுறதில்ல, வேதத்தை கேட்க விடுறதில்ல. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் எல்லா பயத்தோடு சொல்ல, அருமையான கர்த்தருடைய, இந்த வேதத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் நீங்கள் வேதத்தில் உள்ள அதிசயங்களை சரித்திரமாய் அறிகிறவர் இருக்க மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய அதிசயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு உங்களை யாராக மாத்திரும்னு கேட்டீங்கன்னா விசுவாசம் உள்ளவர்களாய் மாத்திரும். நீங்க பதறவே மாட்டீங்க, நீங்க பயப்படவே மாட்டீங்க, நீங்க நம்பிக்கையா உட்கார்ந்திருப்பீங்க. ஏனென்றால் இந்த புத்தகம் நமக்கு என்னத்தை உண்டாக்குதுன்னா வேதம் விசுவாசத்தை உண்டாக்கு.